இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னாக்க ஹார்ட்ல பிளாக். உணவு பழக்க வழக்கங்கள் மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு, ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்டு, நிறைய கொலஸ்ட்ரால் உள்ள பொருள்கள் எடுக்கிறது, நிறைய இனிப்பான பொருள்கள் எடுக்கிறது, அதே மாதிரி தேவையில்லாத உணவுகள் தேவையில்லாத நேரத்தில் எடுக்கிறது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், காரணங்கள் நிறைய.
அப்போது என்னுடைய கேள்வி என்னன்னா, ஹார்ட்ல பிளாக் வந்துருச்சு, இசிஜி எடுத்து பார்த்துருக்காங்க, எக்கோ எடுத்து பார்த்துருக்காங்க, டிஎம்டி எடுத்து பார்த்துருக்காங்க, அதில் பிளாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஆஞ்சியோ பண்ணோம், இல்லை ஸ்டென்த் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவேளை அது பண்ணட்டும், அது வரவேற்கத்தக்கது. அதோடு சேர்த்து அந்த ஹார்ட்ல இருக்கிற பிளாக்கு கரையணும் அப்படின்னு சொன்னாக்க, இல்லை கொழுப்பு கட்டிகள் கரையணும் அப்படின்னு சொன்னால், இல்லை ஃபேட்டி லிவர் இருக்குது, கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 வரையும் இருக்குது, டீஜல் அதிகமாக இருக்குது, கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன மாதிரியான மருந்துகளை மக்களுக்கு பரிந்துரை செய்வீங்க?
சரி, நாங்கள் இதுக்கான சிறப்பு மருந்தாக இதை வச்சுருக்கிறோம். இந்த டீகோல் அப்படிங்கிற சிறப்பு இது உலகம் முழுவதும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
இதுங்களா? ம்
ஆனால் செய்முறையில் சில மாற்றங்கள் இருக்குது.
ம்
நாங்கள் வந்து சிறப்பாக அதை நல்ல முறையில் செய்கிறோம்.
ம்
அதனால் வாங்குறவங்களாம் தொடர்ந்து வாங்கி 3 மாதத்துக்குள்ளே நல்லா பண்ணிக்கிறாங்க.
ம் எடுத்துவாங்க, ஓகே.
டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துக்குவாங்க, நல்லா இருக்கும்.
ம்
அப்புறம் நானே சொல்லுவேன், இப்போ சில பேர் வந்து இல்லைங்க நீங்கள் கொஞ்ச நாள் நான் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அது காலையில் 15 மில்லி, சாயங்காலம் 15 மில்லி, 150 மில்லி வெந்நீரில் இந்த டீகோல் ஊற்றி மெதுவாக காப்பி மாரி குடிக்கணும், ஒவ்வொரு வாயாக குடிக்கணும்.
ம் ம் ம்
அப்படி குடிக்கும்போது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் ஒரு மாதம் கழித்து வரும்போதே அவங்க சொல்லுவாங்க, நான் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறேன், நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், இப்போது எனக்கு மனசில் இந்த பார்வையில் இந்த அழுத்தம்லாம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
நிறைய பேர்த்துக்கு இப்போ நாங்களும் ஒரு 15 வருஷமாக கொடுக்குறோம், எல்லாம் பிளாக் எல்லாம் குறைஞ்சிருச்சு, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது ஒன்று. ஃபேட்டி லிவரும் குறையும். ஃபேட்டி லிவரும் கொழுப்பால் வர்றது தானே.
ஆமாம்
இது உள்ளே போய் ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து ஓடும்போது எங்கெங்கெல்லாம் கொழுப்பு கட்டிகள் இருக்கும், இந்த இடத்துலலாம் கொழுப்பு கட்டிகள் வரும்.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக இருக்குது ஒரு சிலருக்கு.
ஆமாம், ஆமாம். அந்த கொழுப்பு கட்டிகள் கூட நாளடைவில் இது சாப்பிட்டுட்டே இருந்ததுன்னா குறையுது, அதுவும் கரையுது.
ம்
உடம்புல இருக்கிற கொழுப்பு தன்மை, ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பும் நல்லா குறையுது.
ம் ம்
இப்படி கொழுப்புகள் கரையும் பொழுது அவங்க வந்து எல்லா வகையிலையும் நல்லா சாப்பிடும். அது பசி அதிகமாகுது.
ம் ம் ம்
பசியே இல்லாதவங்களுக்கு நல்லா பசிக்குது, சாப்பிட்டது நல்லா ஜீரணிச்சிருது.
ம் ஏன்னா இதில் இஞ்சி இருக்கிறதுனால அற்புதம் வேலை செய்யும்.
ஆமாம், அது காம்பினேஷன், அந்த காம்பினேஷன் தான் எளிமையான காம்பினேஷன்.
ம்
இதுக்காக மிகப்பெரிய செலவு பண்ணி நாம் பெரிய மருந்தெல்லாம் இப்போ நவபாசானமெல்லாம் போட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இந்த எளிமையான மருந்துலேயே இந்த ஹார்ட்ஸ் கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகுது, ரத்த ஓட்டம் சீராகுது, ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு நல்லா கரையுது.
ம்
இது நாம் கொடுத்து அனுபவப்பட்டதுனால இது கொடுத்துட்ருக்குறோம். ஆனாலும் இதயத்தில் வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் வேறு சில மருந்துகள் வச்சுட்ருக்குறோம். மருதம்பட்டையில் சேர்ந்து செய்த மருந்து, அது போக சில பற்ப செந்தூரங்களை கலந்து சில மருந்துகள் அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக கொடுப்போம். இதே கொழுப்பு இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் இருந்ததுன்னா நம்ம சுகபேதி அல்வா கொடுப்போம். ஏற்கனவே சொல்லியிருப்போம், அந்த சுகபேதி அல்வா கொடுப்போம். அப்புறம் காம்ப்ளிகேஷனுக்கு பொறுத்தவரை தகுந்தபடி அந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நம்ம இதை கொடுத்துட்டு கூட என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து அவங்கள நல்லா செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க முழு ஆரோக்கியத்துக்கு வந்துடுவாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய ட்ரீட்மெண்ட்டோ பெரிய செலவுகளோ வராது. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இது நல்லாயிருக்கு.
ஏன் நேயர்களே, உங்களுக்கும் ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா? ஹார்ட் பிளாக் இருக்கா? ஒருவேளை நீங்கள் மற்ற மருத்துவத்தில் மருந்துகள் எடுக்கிறீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த மருந்துகளோடு சேர்த்து அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரிசல்ட் வரும். ஏன்னா அந்த மருந்துகள் எடுக்கும்போது இந்த மருந்து துணை மருந்தாக நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஐயா சொல்கிற மாதிரி கொழுப்பு கட்டிகள் நிறைய பேருக்கு இருக்குது. இதை சாப்பிட்டே வரும்போது நாளடைவில் சுத்தமாக காணாமல் போயிடும். ஹார்ட்டில் block, fatty liver grade 1, grade 2, grade 3 ரொம்ப நல்லா கேட்கும். அதே மாதிரி டீஜல் உடலில் தேவையில்லாத கொழுப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும். இதோடு சேர்த்து ஐயா நிறைய மூலிகைகள் வரப்படும் வீடியோக்கள் பேசுகிறார், அதையும் பார்க்கலாம். இந்த மருந்துகள் வேணும்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்குற ஆலோசனை மருந்துகளையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.